Duleep ட்ராஃபிங்கிறது வந்து ஒரு ரஞ்சி ட்ராஃபி வந்து ஸ்டேட் லெவலில் நடக்கிற மாதிரி துலீப் ட்ராஃபிங்கிறது இந்தியாவில் ஜோனல் லெவலில் நடந்துகிட்ருக்கும். அந்த டீம்லாம் பார்க்கும்போது excellent job done by Agarkar தான் சொல்லணும். Must be ably assisted by Gambhir இருக்கும். Abhimanyu Easwaran கிட்ட கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து எல்லாருடைய சில பேருடைய புருவங்களை உயர்த்திச்சு. டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் வந்து அவர் அடிக்காத ரன்ஸ் இல்லை, அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆள். ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் மட்டும் 7000 ரன்ஸை கிராஸ் பண்ணிட்டார் அவர். அந்த மாதிரி இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த காயத்துக்கு கொஞ்சம் மருந்து போடுற மாதிரி கேப்டன்சி கொடுத்துருக்கலாம். இவங்க வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்லலாம் அந்த லாங் டியூரேஷன் கேம் இருக்குல்ல, red ball cricket, 3 days game, 4 days கேமுங்கிறதுலலாம் வந்து நின்று ஆடக்கூடியவங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த துலீப் ட்ராஃபியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு டீமாக தான் நான் பார்க்குறேன். இது ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச்சு, அதாவது 5ஆம் தேதி நடக்க போகிற மேட்ச்சு அல்லது 12ஆம் தேதி நடக்க போகிற மேட்ச்சில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ரொம்ப ரொம்ப குரூஷியலாக இருக்கும். அதனால் யாரும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் அவங்க ஆடுறது அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை விட்டுட்டு எனக்கு வந்து வீட்டில் அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம், எனக்கு கை சரியில்லை கால் சரியில்லைன்னு போனாங்கன்னா மேபி அவங்க சான்சஸ் சஃபர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கும்.
Rohit, Kohli இந்த மாதிரி பிளேயருக்குலாம் வந்து இது இந்த மாதிரி ட்ராஃபிலாம் விளையாடும்போது ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அவங்கள நம்ம சேஃப்கார்ட் பண்ணுறதுக்காக தான் நம்ம விளையாட வைக்கல அப்படிங்கிற ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு.
அதாவது நல்ல கொஸ்டின் தான் இது. அப்போ அவங்களுக்கு மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்குன்னு கேட்குறீங்க இன்டைரக்டாக, அவ்வளோதானே? ஆமாம், கொம்பு தான் முளைச்சிருக்கு. அடுத்தது வாஷிங்டன் சுந்தர், டெஃபினட்டாக எக்ஸலண்ட் சான்ஸ் இருக்குது. சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த ரீசெண்ட் டைமில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காக அஸ்வினுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி ஒரு நல்ல கண்ணுக்கு தெரிகிற ஒரு ஆள். இன்றைக்கி ஆஸ்பின் போடுறதுக்கே யாராவது இருக்காங்களான்னு தேடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் அந்த ஒரு ஆஸ்பின்னர் நம்ம பார்க்கலாம்.
நட்ராஜனை எப்போ சார் பார்க்கலாம்?
நடராஜனை ரஞ்சிலேயே பார்க்க முடியறதில்ல. அப்புறம் நீங்கள் வந்து துலீப்பை பற்றிலாம் எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க?
யுஷ்வேந்தர் சகல் நிறையா வந்து அவர் வந்து தவிர்க்கப்படுறாரா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல?
ஆமாம், அது என்னவோ தெரியல, there is something going on. அவர் தவிர்க்கப்படுறார், என்னன்னு தெரியல.
Welcome to Cricket Only. நான் உங்கள் ஈஸ்வர். செப்டம்பர் 5ஆம் தேதியிலேருந்து Duleep Trophy வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா புஜுபாபு டோர்னமெண்ட்டும் நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறது இந்த காம்படிஷனில் வந்து யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவா, எந்த மாதிரி டீம்லாம் வின் பண்ணும், எந்த மாதிரி டீம்லாம் எடுப்பாங்க அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புலாம் இருக்குது. ஏன்னா இதில் விளையாடுற பிளேயர்ஸ் தான் நிறையா பேர் வந்து இந்தியன் டீமுக்கு வந்து செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதை பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். நல்லா எப்படி இருக்கீங்க?
பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆமாம், நீங்கள் என்ன எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு சார். நீங்கள் இல்லாததான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஸோ நீங்கள் அதை இப்போ வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க, ரொம்ப ஹாப்பி சார்.
அண்ட் then இப்போ வந்து Duleep Trophy பார்த்தீங்கன்னா வந்து 4 ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டீம் ஏ Shubman Gill தலைமையிலான அணி, டீம் பி Abhimanyu Easwaran தலைமையிலான அணி, டீம் சி Ruturaj Gaikwad தலைமையிலான அணி, and then team D Shreyas Iyer தலைமையிலான அணி. இந்த 4 ஸ்குவாடை நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த 4 ஸ்குவாட்ல எந்த ஸ்குவாடு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குன்னு ஃபீல் பண்றீங்க?
அதாவது அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ப்ரீலோடு கொடுத்துடலாம் இந்த Duleep Trophy பற்றி.
கண்டிப்பா.
துலீப் ட்ராஃபிங்கிறது வந்து ஒரு ரஞ்சி ட்ராஃபி வந்து ஸ்டேட் லெவலில் நடக்கிற மாதிரி துலீப் ட்ராஃபிங்கிறது இந்தியாவில் ஜோனல் லெவலில் நடந்துகிட்ருக்கும் யூஸ்வலாக. அதில் சவுத் ஜோன், நார்த் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 zone, central zone and north ஈஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஜோன் லாஸ்ட்டில் ஆட் பண்ணாங்க. ஒரு 6 ஜோனுக்கு நடக்கிற ஒரு ட்ராஃபி அது, ஒரு டோர்னமெண்ட் அது. அது ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கும். ஒரு காலத்துலலாம் ரொம்ப ரொம்ப அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா லோக்கல், ஐ மீன் இந்த மாதிரி டொமஸ்டிக் மேட்ச்லாம் பார்த்துட்டு அதில் பர்ஃபார்ம் பண்ணுறவங்கள தான் டெஸ்ட்டுக்கு எடுப்பாங்க. ஸோ அதனால் வெரி காம்படிட்டிவ் டோர்னமெண்ட்ஸ் இது. அப்படி இருந்தது. நடுவில் அவங்களோட சீசன் அந்த பேட்டர்ன்லாம் மாற்றினாங்க. மாற்றினதுன்னா இது வந்து it had lost its zest கம்ப்ளீட்டாக. அது அதில் இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு எல்லாருக்கும், ரசிகர்களுக்கு. ஏன்னா அந்த ஃபார்மேட் ரொம்ப மாறினதுனால அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. பட் இப்போ Gambhir வந்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஒரு புத்துணர்வு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி ஜோனல் பேசிஸில் பண்ணாமல் இந்தியாவில் இருக்கிற டோட்டல் நம்பர் ஆஃப் கிரிக்கெட்டர்ஸில் எடுத்து அதில் ஒரு 64 பேரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க அந்த 64 பேரை வச்சு ஒரு 4 டீமாக பிரித்து ஒரு India A, India B, India C, India டின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் அதோட கேப்டன்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணீங்க நீங்கள். இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ஒரு வகையில் பார்த்தா சில பேர்களுக்கு, சில பிளேயர்ஸுக்கு வந்து ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கூட இருக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ஜோனல்னு இருந்ததுன்னா வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 5 பேர் 6 பேர் ஆடுறாங்க அப்படின்னா சவுத் ஜோனுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு 4 பேர் தான் ஆட முடியுது. ஸோ ஒரு 2-3 பேர். அதனால ஒரு சில தமிழ்நாடு, கர்நாடகா மாதிரி டீம்ஸில் வந்து அடி வாங்கிறதுக்கு, அடி படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் எலிமினேஷன் ப்ராசஸ் மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் பீப்புளை குறைக்கலாம். ஏன்னா இந்த குவாலிட்டியான ஆட்களை மேலே எடுத்து கொண்டு வந்து யார் இந்தியன் டீமுக்குள்ளே இந்த அடுத்த ஒரு 1 or 2 இயர்ஸ்க்குள்ளே உள்ளே வரத்துக்கு எல்லாம் பாசிபிலிட்டி இருக்கும், அவங்கள அந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த டீம்லாம் பார்க்கும்போது excellent job done by Agarkar தான் சொல்லணும். Must be ably assisted by Gambhira இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. 4 டீமுமே சுட சுட இருக்குது. நீங்கள் படிக்கலாமே, நீங்கள் படிங்களேன். டீம் ஏ படிங்களேன்.
Shubman Gill, Mayank Agarwal, Riyan Parag, Dhruv Jurel, KL ராகுல், திலக் வர்மா, சிவம் துபே, தனிஷ் கோட்டின், குல்தீப் யாதவ், அக்ஷப்தீப், பிரசித் கிருஷ்ணா, கலீல் அகமது, ஆவேஷ் கான், வித்யாத் கவிபெரா, கவரப்பா, குமார் குஷேகரா, சஷ்வத் ராவத்.
கவரப்பா, குமார் குஷக்ரா, ராவத் இருக்கு.
இப்போ இந்த டீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கில் லீட் பண்ணுறாரு. இதில் வந்து மயங்க் அக்ரவாலுக்கு மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு திருப்பி ஒரு ரிவைவலுக்கு அவருக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டாப் ஆர்டர்லேருந்து அதுவும் ஓப்பனிங் ஸ்லாட்டில் வந்து ரொம்ப டைட்டாக எங்கேஜ் ஆகிருக்கு. அது பார்த்தீங்கன்னா கில் ஆகட்டும், ஜெய்ஸ்வால் ஆகட்டும், ருத்ராஜ் ஆகட்டும் ஈக்குவலாக கம்பீட் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி இருக்கும்போது மயங்க் அகர்வாலோடைய ப்ரெசன்ஸு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவருக்கு, அவரோட கெரியருக்கு.
ஏன்னா லாஸ்ட் ஐபிஎல்ல பார்த்தாலே ஒரு மேட்ச் அவருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
இல்லை, ஐபிஎல்ல வேண்டாம், ஐபிஎல் வந்து விட்டுருங்க, ஒயிட் பால் கிரிக்கெட்டை விட்டுருங்க இப்போதைக்கு. இப்போ அந்த ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடும் அதில். என்ன ரெட் பாலே பேசலாம். அவர் டெஸ்ட் கிரிக்கெட்டில் நல்லா ஆடினவர் தான். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவரோட இடத்த பறி கொடுத்தாரு. திருப்பி அவர் வந்து அவருடைய கெரியரை வந்து ரிவைவ் பண்ணி எப்படி உள்ளே கொண்டு வர போகிறாருங்கிறது பார்க்கணும். இந்த ஏ டீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இதில் என்னென்னா 3 விக்கெட் கீப்பர்ஸ் ஆடுறாங்க இதில். கேஎல் ராகுல் இருக்கார், துருவ் ஜுரேல் இருக்கார், இந்த குமார் குஷாக்ராவர்னு ஒரு பையன் ஆடுறான், 19 இயர்ஸ் ஓல்டு பையன். அந்த பையனை பற்றி ரொம்ப ஹையாக பேசுகிறாங்க எல்லாருமே, எக்ஸலண்ட் ப்ராஃபெட் அப்படின்னு சொல்லி, ஐ மீன் ப்ராஸ்பெக்ட்னு சொல்லி பேசுகிறாங்க. சரி, இவன் எப்படி ஷேப் பண்ணுறாரு, இந்த பிளேயர் எப்படி ஷேப் பண்ணுறாருங்கிறத பார்க்கணும். மேபி அவருக்கு ஏதாவது ஆட போகிற 3 மேட்ச்லேயும் சான்ஸ் கிடைக்காம கூட போகலாம், தெரியாது. பட் அவரை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க ஒரு பெரிய சீனியர் கிரிக்கெட்டர்ஸோட, to rub shoulders with senior கிரிக்கெட்டர்ஸ்ன்னு இருக்கும் இல்லையா, அந்த ஒரு அனுபவத்தை கொடுக்கறதுக்காக பண்ணுறாங்கன்னு கூட சொல்லலாம். 3 விக்கெட் கீப்பர் இருக்காங்க, அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த டீமை பொறுத்த வரைக்கும். But team seems to be very good. Kaverappa வந்து ரொம்ப நல்லா போட்டிருக்காரு, நல்ல ஆவரேஜ் வச்சுருக்காரு, நல்ல நல்ல நிப்பி பவுலர் அவர். அவர் மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரசித் கிருஷ்ணா ஆல்ரெடி டெஸ்டட், கலீல் அகமது இருக்கார், அவேஷ் கான் இருக்கார். எல்லாமே ஒரு மாதிரி ஒரு இடத்து இது இந்தியன் டீமுக்கு உள்ளே வந்துட்டு வெளியே போன அந்த மாதிரி ஆட்களாக இருக்காங்க. இவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கங்கிறத பார்க்கலாம் நம்ம போக போக.
இப்போ team B Abhimanyu Easwaran, Yashasvi Jaiswal, Sarfaraz Khan, Rishabh Pant, Musheer Khan, Nitish Kumar Reddy, Washington Sundar, Ravindra Jadeja, Mohammed Siraj, Yash Dayal, Mukesh Kumar, ராகுல் சகர், R Sai Kishore, Mohit Awasthi, N Jagadeesan.
இந்த டீம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பேட்டிங் சூப்பராக லோட் ஆயிருக்கு இந்த டீம். நீங்கள் பார்த்தீங்கன்னா யசஸ்வி இருக்கார், சர்ஃப்ராஸ் இருக்கார், ரிஷப் பந்த் இருக்கார், முஷீர் கான் சர்ஃப்ராஸோட பிரதர், ரொம்ப up and coming star, ரொம்ப ஹையாக பேசிகிட்டு இருக்காங்க. அவரை நம்ம பார்க்கலாம். அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் வேறு, ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், அவரும் ஓப்பன் பண்ணுறவர். Abhimanyu Easwaran கிட்ட கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. அது வந்து எல்லாருடைய சில பேருடைய புருவங்களை உயர்த்திச்சு. பட் அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்தியாவை இது வரைக்கும் ரெப்ரசன்ட் பண்ணலை. அதனால வந்து அவருக்கு கொடுக்கணுமா, கேஎல்லாம் இருக்கார் அந்த டீமில்,
Sorry, Rishabh Pant.
Sorry Rishabh பந்த்லாம் இருக்கார், அந்த டீமில் அவருக்கு கொடுக்கணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுது. பட் நீங்கள் அவரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, Abhimanyu Easwaran ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் வந்து அவர் அடிக்காத ரன்ஸ் இல்லை. அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ண ஒரு ஆள். ஃபஸ்ட் கிளாஸ் கிரிக்கெட்டில் மட்டும் 7000 ரன்ஸை கிராஸ் பண்ணிட்டார் அவர். 7000 ரன் அடிச்சிருக்கிற ஒரு பேட்ஸ்மேன். இன்னும் ஒரு ரொம்ப ஒரு 27 28 வயசு தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளால் உள்ளே வர முடியல, இந்தியன் டீமுக்குள்ளே வர முடியாது. அகைன் அந்த டாப் லெவலில் அந்த 1 1 2 3க்குள்ளே மாட்டின ஒரு பிளேயராக போயிட்டார். அதனால அவரால் பிஎஸ் பண்ணி உள்ளே வர முடியல. அந்த மாதிரி இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த காயத்துக்கு கொஞ்சம் மருந்து போடுற மாதிரி கேப்டன்சி கொடுத்துருக்கலாம், அப்படி கூட இருக்கலாம். பட்டு பார்க்கலாம், அவர் பர்ஃபார்ம் பண்ணாருன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் போக போக.
அது மாதிரி ஜெகதீஷனும் ஆல்சோ.
ஜெகதீசனுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜெகதீசன் வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்டில், ஐ மீன் ரஞ்சிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா போன சீசன்லாம் பேய் மாதிரி ஆடிட்டு இருந்தார். அடிக்காத எல்லா மேட்சும் அடித்தார். அப்படி ஆடின ஒரு ஆள். பட் அவருடைய கெரியர் வந்து பூம் ஆகி மேலே வர டைமில் அவருக்கு ப்ராப்பரான சான்ஸ் கிடைக்காம கொஞ்சம் ரொம்ப என்ன சொல்லலாம், ஒரு பனிஷ் பண்ணப்பட்டாருன்னு தான் சொல்லணும். அது அப்படி தான் சொல்லணும். பட் அப்படி இருக்கும்போது இந்த டீமில் வந்து அவருக்கு டெஃபினட்டாக சான்ஸ் கிடைக்கும். அவர் எந்த அளவுக்கு பரிமளிக்கிறாருன்னு பார்க்கலாம்.
Okay sir. அடுத்த டீம் சி, ருத்ராஜ் தலைமையிலான அணி. அவர் தான் கேப்டன் பண்றாரு. சாய் சுதர்ஷன், ரஜத் பட்டிதார், அபிஷேக் போரல், சூரியகுமார் யாதவ், இந்திரஜித், ஷோக்கின், மானவ் சுதார், உம்ரான் மாலிக், வைஷாக் விஜயகுமார்,
கம்போஜ், காம்போஜ்,
அனுஷுல் காம்போஜ், Chauhan,
Himanshu Chauhan, Mayank Markande, Aryan Juyal and Sandeep Warrier.
Aryan Juyal, Sandeep Warrier.
இதில் வந்து இந்த உம்ரான் மாலிக் ஆடலைன்னு கேள்விப்பட்டேன். அவருக்கு பதிலாக சந்தீப் வாரியர் இருக்கார். அவர் அநேகமாக 11ல் சான்ஸ் கிடச்சிரும். சந்தீப் வாரியர் அகைன் தமிழ்நாட்டிலேருந்து ஆடக்கூடிய ஒரு பிளேயர். திடீர்னு அவர் வந்து அவருடைய கரியர் முடிஞ்சு போச்சு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பிரேக் கிடச்சிருக்கு அவருக்கு. சின்ன வயசு கிடையாது, அவர் 33 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. பட்டு திடீர்னு ஒரு புது எனர்ஜி வந்த மாதிரி அவர் வந்து கிட்டத்தட்ட 140லாம் கிளாக் பண்ணுறாரு. எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருங்கிறத பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு இது. பட் இந்த டீம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, டீம் சின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, ருத்துராஜ் லீட் பண்ணுற இந்த டீம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அந்த துலீப் ட்ராஃபியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு டீமாக தான் நான் பார்க்குறேன் இது.
Team C.
ஆமாம், டீம் சி அப்படி இருக்குது.
ஓகே.
அது
இதுல என்னன்னா சூரியகுமார் யாதவும் இப்ப இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்கு.
அப்படி இருந்ததுன்னா என்னுடைய ஒப்பீனியன் நான் மாற்ற வேண்டியிருக்கும். அவர் ஆடலைன்னு சொன்னால் மாற்ற வேண்டியிருக்கும். Anyway, but having said that, Ruturaj Gaikwad and Sai Sudharsan இவங்களாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஈவன் பட்டிடார் கூட நான் சொல்கிறேன், ரஜத் பட்டிடார் கூட, இவங்க வந்து டொமஸ்டிக் கிரிக்கெட்லலாம் அந்த லாங் டியூரேஷன் கேம் இருக்குல்ல, red ball cricket, 3 days game, 4 days கேமுங்கிறதுலலாம் வந்து நின்று ஆடக்கூடியவங்க. பட்டிடார் வந்து நம்ம வந்து ஐபிஎல்ல வந்து அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்து அவர் அந்த மாதிரி பிளேயர் நம்ம நினைக்கிறோம். அப்படி இல்லை அவர். பட் அதே மாதிரி தான் சாய் சுதர்ஷன்லாம் விட்டால் 2 நாள் ஆடுவார்.
லாங் டேர்ம் விளையாடுற பர்சன்.
அந்த மாதிரி விக்கெட்டுக்கெல்லாம் ஒரு ப்ரைஸ் வைக்கக்கூடிய ஒரு ஆள். அந்த மாதிரி ருத்ராஜும் அதே மாதிரி. ஸோ இப்போ இந்த மாதிரி பேட்ஸ்மேன் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து ஃப்யூச்சரில் வந்து நிற்கக்கூடிய ஆட்கள். இவங்க வந்து இந்த டீம் நான் சொன்ன மாதிரி இவங்க ஜெயிக்காமல் கூட போகலாம். பட் இவங்களோட நான் சொன்ன அந்த பேர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம கீனாக கவனிக்கப்பட வேண்டும். ஏன்னா இன்னும் ஒரு 2-3 years down the line இவங்களாம் தான் நம்ம ஆக்குப்பை பண்ண போகிறாங்க இந்தியன் டீமு. அதனால் அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த போலிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது இந்த டீம். போலிங்கை பொறுத்த வரைக்கும் வைஷாக் விஜயகுமார் இருக்கார், அவர் நல்ல ஸ்டெடி போலர், ஒரு மாதிரி. பட் ரெட் பால் கிரிக்கெட்டில் அவர் எப்படி போட போகிறாருங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மற்றபடி நீங்கள் வந்து இதில் வந்து இந்த ரித்திக் ஷோக்கின்னு ஒரு ஆஃப் ஸ்பின்னர் ஆடுறாரு. அந்த ஆஃப் ஸ்பின்னர் பற்றி மட்டும் நம்ம தனியாக அப்புறம் பேசலாம். நீங்கள் டீம் டிக்கு வாங்க.
Shreyas Iyer கேப்டன் பண்றாரு. Atharva tie, Yash Dubey, Devdutt Padikkal, Ishan Kishan, Ricky Bhui, Saran Jai and then Axar Patel, Arshdeep Singh, Aditya Thackeray, Harshit Rana, Tushar Deshpande, Akash Sengupta, KS Bharat, Saurabh Kumar.
Saurabh Kumar, okay. இந்த டீம் வந்து கொஞ்சம் அந்த கடைசி மாவு சொல்லுவாங்கள்ல, தோசை சுடும்போது இல்லை கடைசி வந்து லாஸ்ட்லேருந்து எடுத்து ஒரு மாவு போடுவாங்கள்ல, அந்த மாதிரி போட்ட ஒரு மாவு இது.
புளிச்ச மாவு.
அந்த மாதிரி போட்ட ஒரு தோசை இது. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் மற்றபடி எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இல்லையோ, ஸ்ரேயாஸ் ஐயருக்கு இது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கிற ஒரு டீம் தான் இது. ஐ மீன் ஆப்பர்ச்சுனிட்டி இது. ஏன்னா அவர் வந்து டெஸ்ட்ல பர்மனெண்ட்டாக இருந்த ஒரு ஆள். அவர் ஷார்ட் பேஸ்ட் வீக்குன்னு சொல்லி அவர் வந்து கொஞ்சம் டெஸ்ட்லேருந்து வெளியே போகிற மாதிரியான ஒரு நிலைமை வந்தது. ஸோ இந்த டோர்னமெண்ட்டை யூஸ் பண்ணி தன்னை தானே அவர் ப்ரூவ் பண்ணணும். நான் வந்து இல்லை இல்லை நான் அந்த மாதிரி இல்லை, நான் டெஸ்ட் குவாலிட்டி இருக்கிற ஆள் தான் அப்படின்னு ஒரு கேகேஆர் ஒரு ட்ராஃபி அடித்து கையில் கொடுத்துட்டு வந்த அதே சூடோட இங்கேயும் லீட் பண்ணுறாரு. அந்த கேப்டன்சிங்கிற ஒரு பேர்டன் இருக்கிறத விட தன்னுடைய பர்ஃபார்மன்ஸு, தன்னுடைய பேட்டிங் பரிமளிக்கணும், அது மூலமாக தன்னோட இடத்த தக்க வச்சுக்கணும் இந்தியன் டீமில் அப்படிங்கிற நோக்கம் அவருக்கு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்னு தோணுது. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தேவ்தூத் படிக்கல் அகெயின் ஒரு நல்ல ஒரு left hander, but top order batsman அந்த இதில் வந்து மாட்டிக்கிறார் அவர். இந்த ஓவராலாக நீங்கள் இந்த டீமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் வந்து துஷார் தேஷ்பாண்டே, ஹர்ஷித் ராணா அண்ட் ஹர்ஷ்தீப் சிங்.
3 பேஸ் பவுலர்.
இந்த 3 பேரில் அர்ஷ்தீப் சிங் வந்து ஒரு சாலிடாக இருக்கார் ஒயிட் பால் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். பட் ரெட் பால் கிரிக்கெட்டுக்கு அவர் சூட்டபிளாக இருப்பாராங்கிறத நம்ம பார்க்கணும். அவங்க இந்த நம்மளுடைய மேனேஜ்மெண்ட்டை அதை எப்படி வியூ பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். இந்த டோர்னமெண்ட்டை அவர் எப்படி யூஸ் பண்ண போகிறாருங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி ஹர்ஷித் ராணா ரொம்ப ரொம்ப ப்ராமிசிங் ஒரு போலர். அவர் அப் அண்ட் கம்மிங், அவர் அந்த அவரை கவனிக்கப்பட வேண்டிய ஒரு ஆள். துஷார் தேஷ்பாண்டே நம்ம ரெகுலராக பார்க்குறோம். சிஎஸ்கேக்கு அவருடைய பர்ஃபார்மன்ஸு வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அகெயின் ஒயிட் பாலில் தான் பண்ணிட்டு இருக்காரு.
ஜிம்பாப்வே கூட விளையாடி இருக்காரு.
அது அப்போ நல்லா தான் போட்டிருந்தாரு. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த டீமை பொறுத்த டீம் டியில் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இந்த 3 ஃபாஸ்ட் பவுலரில் யார் பிரேக் பண்ண போகிறாங்கங்கிறது. நீங்கள் Bumrah is there, Shami கதவை தட்டிட்டு இருக்கார், நான் வர தயாருங்கிற மாதிரி ஒரு நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. சிராஜ் is there. அந்த 4வது ஃபாஸ்ட் பவுலராக யார் வருவாங்கங்கிறது வந்து டீம் டியில் வந்து முடிவு செய்யப்படும்.
ஓ! எது நீங்க பங்களாதேஷ் டெஸ்ட்டுக்கு சொல்றீங்க.
ஆமாம், பங்களாதேஷ் டெஸ்ட்டை தான் நான் மனசில் வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கிற நியூசிலாந்து அண்ட் ஆஸ்திரேலியாலாம் அப்புறம் பேசலாம். ஸோ இப்போ இமீடியட்டாக நடக்க போகிறது அதானே, அதனால் அதை பற்றி பேசுகிறேன். பட் இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அடிபட்டிருக்கு, என்னால் ஆட முடியாது, இல்லை பர்சனல் ரீசன்ஸில் ஆட போகிறதில்ல அப்படிங்கலாம் இருக்கிறது வந்து சில பிளேயருக்கு வந்து துரதிருஷ்டமாக கூட முடியலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச், இந்த டோர்னமெண்ட் வந்து 3 நாள் 3 ரவுண்டு தான் நடக்க போகுது. 5ஆம் தேதி ஆரம்பித்து 5, 6, 7, 8 1, 12 ஆரம்பித்து ஒரு 12, 13, 14, 15 1, 19 ஆரம்பித்து 22 வரைக்கும் 1, 23ஆம் தேதி India England Bangladesh first test ஆரம்பிக்குது. ஸோ இந்த டோர்னமெண்ட் முடிஞ்ச அடுத்த நாள் டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு 10 நாள் முன்னாடி டீம் செலக்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதை மனசில் வச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட் ரவுண்டு மேட்ச்சு, அதாவது 5ஆம் தேதி நடக்க போகிற மேட்ச்சு அல்லது 12ஆம் தேதி நடக்க போகிற மேட்ச்சில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் ரொம்ப ரொம்ப குரூஷியலாக இருக்கும். அதனால் யாரும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் அவங்க ஆடுறது அவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இதை விட்டுட்டு எனக்கு வந்து வீட்டில் அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம், எனக்கு கை சரியில்லை கால் சரியில்லைன்னு போனாங்கன்னா மேபி அவங்க சான்சஸ் சஃபர் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது.
அண்ட் then இப்போ வந்து BCCI செக்ரட்டரி ஜெய்சா கூட சொல்லியிருந்தாரு. Rohit, Kohli இந்த மாதிரி பிளேயருக்குலாம் வந்து இது இந்த மாதிரி ட்ராஃபிலாம் விளையாடும்போது ஏதாவது இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா, அவங்கள நம்ம சேஃப்கார்ட் பண்றதுக்காக தான் நம்ம விளையாட வைக்கல அப்படிங்கிற ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ அதுபடி பார்த்தா Shubman Gill இருக்காரு. நிறைய இந்தியன் பிளேயர்ஸ் வந்து இதுல விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இன்ஜுரி ஆனாலும் அதே கன்சர்ன் தானே. ஆஸ் எ பிளேயரா அவங்களும் இதுல விளையாட வச்சிருக்கலாமா?
அதாவது நல்ல கொஸ்டின் தான் இது. அப்போ அவங்களுக்கு மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்குன்னு கேட்குறீங்க இன்டைரக்டாக, அவ்வளோதானே? ஆமாம், கொம்பு தான் முளைச்சிருக்கு அவங்களுக்கு. அதாவது அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் இந்தியன் கிரிக்கெட்டுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நாள் ஆடி இருக்காங்க, அது மூலமாக அவங்கக்கிட்ட இருக்கிற தேய்மானம் எவ்வளவு, இதெல்லாத்தையும் வச்சு நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து ஒரு சொத்தாக மதிக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷங்கள். இன்னும் கில்லோ, ருத்ராஜோ, ஜெய்ஸ்வாலோ அந்த அளவுக்கு இன்னும் வரல. வருவாங்க. வரும்போது இதே மாதிரி அவங்களுக்கும் ரெஸ்ட் கொடுப்பாங்க. பட் இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3 பேருக்கும் ரெஸ்ட் கொடுத்துருக்கிறது எப்படின்னா, ரெஸ்ட் கொடுக்குறாங்க, ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. இம்பார்ட்டன்ட் மேட்ச்க்கு வந்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணிவிட்டு அது வரைக்கும் பண்ணால் போதும்னு. பட் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Rohit Sharma ஆகட்டும், Kohli ஆகட்டும், பர்ஃபெக்ட்லி ஃபிட் பிளேயர்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் Bumrah அப்படி சொல்ல முடியாது. Bumrah வோட போலிங் ஆக்ஷன் வந்து கொஞ்சம் எப்போவுமே ஒரு ஒரு உடையக்கூடிய ஒன்று தான்.
கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு.
ஸோ அதனால் அவரை கூடிய மட்டும் அவரை ப்ரொடெக்ட் பண்ணுறது நல்லது. ஏன் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, இது ஒருவேளை இந்த டோர்னமெண்ட் அவங்க ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த டோர்னமெண்ட்டில் ஆடின 2 மேட்ச், முதல் 2 மேட்சும் ஃபெயிலு அப்படி வச்சுக்கோங்க. ட்ராப் பண்ணிவிடுவோமா அவங்கள இந்தியன் டீம்லேருந்து? பண்ண மாட்டோம்ல.
இந்தியன் டீம்லேருந்து.
அதனால் இவங்கெல்லாம் வந்து தவிர்க்கப்பட முடியாதவர்கள். அதனால் அவங்கள வந்து நீங்கள் வெளியே வச்சுருங்க. யார் யாரெல்லாம் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஆட்களோ, யார் யாரெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட்டு உள்ளே வர வேண்டிய ஆட்களோ, அவங்களுக்கு மட்டும் இந்த டோர்னமெண்ட்டை யூஸ் பண்ணாங்கன்னா போதுங்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
சார், 4 டீம் பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க. இதுல வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு பிளேயர் ஒரு 6 பேர் எடுத்திருக்காங்க. இந்த 6 பேர்ல யார் சார் இந்தியன் டீமுக்கு வர வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
இல்லை, அதெல்லாம் நம்ம இந்தியன் டீமுக்கு வர வாய்ப்புகள்ங்கிற மாதிரிலாம் பேச வேண்டாம்.
அண்ட் then
இது அதாவது அந்த 6 பேர் யார்? Sai Sudharsan, Sai Kishore, Jagadeesan, Indrajith, Washi and Jagadeesan, sorry Sandeep Warrier. So இந்த 6 பேர் தமிழ்நாட்டிலேருந்து ஆடுறாங்க. இதில் எனக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து சாலிடாக இந்த டீமுக்காக இருக்க போகிற ஆளுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எழுதி வச்சுக்கோங்க, சாய் சுதர்ஷன் டெஃபினட்டு. சாய் கிஷோரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ் அ ஸ்பின்னர் அவருடைய லாங்குவிட்டி ஜாஸ்தி இருக்கும். அது ஒரு பெரிய அட்வான்டேஜாக இருக்குது. நிறைய நாள் ஆடுவார் கிரிக்கெட்டு. பட் இந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரோட கேட்டகரி நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் வந்து நிறைய ஆட்கள் இருக்காங்க உள்ள. அதுவும் இப்போ நீங்கள் ஆஸ் சிட்டிஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஜடேஜா ஆகட்டும், அக்ஷர் பட்டேல் ஆகட்டும், 2 top quality left arm spinners இருக்காங்க. இவங்க இதை தவிர ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின்னர் குல்தீப் யாதவ் வேறு இருக்கார். அவரும் வெளியில் அனுப்பப்பட முடியாத ஒரு ஆளாக தான் இருக்கார். ஸோ 3 லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் already இருக்காங்க. ஒரு அந்த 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 கேட்டகரியே பேக்டாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது சாய் கிஷோர் வந்து அன்லக்கின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு காலத்தில் அந்த மாதிரி தான் பிஷன் சிங் பேடி ஆடிட்டு இருக்கும்போது பத்மாகர் ஷிவால்கர்னு ஒரு பிளேயர் பாம்பேக்கு ஆடிட்டு இருந்தார். ராஜேந்தர் கோயல்னு சொல்லிட்டு ஒரு டெல்லிக்கு ஆடிட்டு இருந்தாருங்க. இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்லலாம், extraordinary bowlers, left arm spinners. அவங்களால பட் இந்தியன் டீமுக்குள்ளே கடைசி வரைக்கும் அவங்க ஆடவே முடியல. இந்தியன் கேப்பே வாங்கலை அவங்க பேடி இருந்ததுனால. ஸோ அந்த மாதிரி சில பேரோட லைஃப், கிரிக்கெட் லைஃப் அந்த மாதிரி அமைஞ்சிரும். அந்த மாதிரி சாய் கிஷோர் மாட்டியிருக்காரு. பட் பொட்டன்ஷியல்னு எடுத்து பார்த்தீங்கன்னா extraordinary bowler, excellent material. But அந்த மாதிரி போய் லாக் ஆயிருக்காரு. ஜெகதீசன் எடுத்து பாருங்க, அவர் இருக்கிற அந்த wicket keeping cum batsman அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அந்த கேட்டகரி எடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் ஆகட்டும், கேஎல் ராகுல் ஆகட்டும், துருவ் ஜுரேல் அவர்கள் கொடுத்த சான்ஸை நல்லா பிடிச்சிருக்காரு. சின்ன பையன் இந்த நம்ம முதல்ல பேசின மாதிரி இந்த குமார் குஷக்ரா 19 இயர் ஓல்டு ஒரு நல்ல ப்ராஸ்பெக்ட் ஒருத்தன் வந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி இடத்துல போய் அவர் திருப்பி உள்ளே போய் மாட்டுறாரு. இன்ஃபேக்ட் இஷான் கிஷனே காணாமல் போன ஏரியா அது. ஸோ அந்த இடத்துல போய் இவர் போய் மாட்டுறாரு. சந்தீப் வாரியர், உம்ரான் மாலிக் இல்லாததுனால சந்தீப் வாரியருக்கு சான்ஸ் இருக்கும் 11ல நம்ம பேசிட்டு இருந்தோம். அவர் 33 வயசாயிடுச்சு. பட் அவர் என்னதான் குட்டிக்காரணம் போட்டாலும் மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா இன்னும் ஒரு வருஷம் ஆடுவார், 2 வருஷம் ஆடுவார், அதுக்கு மேலே ஆட முடியாது. அதுக்கு மேலே நீங்கள் அவர் என்ன தான் பர்ஃபார்ம் பண்ணாலும் கன்சிடர் பண்ண மாட்டாங்க, சின்ன பசங்களாம் வந்துட்டு இருக்கும்போது. ஸோ அவர் தான் வெளியே போயாச்சா. அடுத்தது வாஷிங்டன் சுந்தர் டெஃபினட்டாக எக்ஸலண்ட் சான்ஸ் இருக்குது. சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு இந்த ரீசெண்ட் டைமில். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காக அஸ்வினுக்கு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி ஒரு நல்ல கண்ணுக்கு தெரிகிற ஒரு ஆள். அதுவும் ஆஃப் ஸ்பின்னர்ஸ் யாரும் செகண்ட் லைனில் இல்லைங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அந்த துஷார் கோட்டியன் ஒரு பையன், பாம்பேயில் ஆடுற பையன் வந்து இந்தியன் ஏ டீமில் இருக்காருன்னு நினைக்கிறேன் அவர்.
ஆமாம் சார்.
அவர் பார்க்கணும், அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாருன்னு பார்க்கணும்.
ரித்திக் ஷோக்கிங்.
பட் நீங்கள் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து எக்ஸ்ட்ரா டாப் கிளாஸ் ஒரு ஆவரேஜ்லாம் வச்சுருக்காருன்னு சொல்ல முடியாது. பட் ஆஃப் ஸ்பின்னர் இன்றைக்கி ஆஃப் ஸ்பின் போடுறதுக்கே யாராவது இருக்காங்களான்னு தேடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் அந்த ஒரு ஆஃப் ஸ்பின்னர் நம்ம பார்க்கலாம். வாஷிங்டன் சுந்தர் ப்ரூவ்டு, இப்போ ப்ரூவ் பண்ணிட்டார் அவர். I am able to do that அப்படிங்கிறத நிரூபிச்சிட்டாரு. அதனால் அவர் இருக்கார். நீங்கள் இந்த 6 பேரை எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பிளேயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வாஷிங்டன் சுந்தருக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. சாய் சுதர்ஷன் டெஃபினட்டாக உள்ளே போவார். இது 2 பேர் சாலிட். சாய் கிஷோருக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம், குட் லக் சொல்லலாம். ஜெகதீசன் கஷ்டம்தான். இந்திரஜித் நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட் பிளேயர். அதுவும் ஸ்பின் வந்து அவர் வந்து அவரோட ஃபுட் ஒர்க்லாம் ஸ்பின்னு வந்து கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்கும். Excellent player against spin bowling அந்த மாதிரி இருந்தவர். பட் லேட் ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோரணை இருக்குது இப்போது. ஏன்னா அவரும் ஒரு 28 29 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. இந்த சமயத்தில் கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படின்னு. அவரும் கிட்டத்தட்ட அதுவும் ஒரு பேட்ஸ்மேன் கம் விக்கெட் கீப்பர் அவர் அப்படி தான் ஷேப் பண்ணியிருக்காரு அவர். ஸோ அவரும் ஒரு இந்த மிடில் ஆர்டரில் வந்து எப்படி போய் லாக் ஆகிறாரு, எப்படி பெனட்ரேட் பண்ணிட்டு உள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அவருடைய பாசிபிலிட்டியும் கொஞ்சம் கம்மி தான். So Sai Sudharsan and Washington Sundar 2 பேருக்கும் சாலிட் சான்ஸ் இருக்குது. நம்ம அவங்கள தான் நம்ம உத்து பார்த்துட்டு இருக்கணும்.
நட்ராஜனை எப்போ சார் பார்க்கலாம்?
நடராஜனை ரஞ்சிலேயே பார்க்க முடியறதில்ல. அப்புறம் நீங்கள் வந்து துலீப்பை பற்றிலாம் எப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நடராஜன் பாவம் அவங்க. அதாவது நடராஜன் வந்து அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவருக்கு சான்ஸ் வரும், ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஏன்னா டீமில் வந்து அந்த அந்த ஸ்லாட்டு காலியாக இருக்குது, அவர் வரலாமான்னு பார்க்கும்போது அவருக்கு அடிபட்டுடுது. ஏன்னா அது என்ன, அவர் உப்பு விற்க போனால் மழை வருது, மாவு விற்க போனால் காற்று அடிக்குதுங்கிற மாதிரி அவருடைய கரியர் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நல்ல ஒரு எக்ஸலண்ட் போலர், ஹார்ட் ஒர்க்கர், அவரை நம்ம இழந்துட்டோங்கிறது ரொம்ப வருத்தமான விஷயம்தான். இனிமேல் அவருக்கு வந்து இந்தியன் கிரிக்கெட்டில் சான்ஸ் இருக்குமா எனக்கு தெரியல. நீங்கள் அவர் பேர் என்ன, உனத்கட் அந்த மாதிரி, ஆமாம், ஜெயதேவ் உனத்கட் அந்த மாதிரி ஆட்களே நம்ம டீமில் இல்லை.
ஜெய்தேவ் உனத்கட்.
இந்த 64 பேர்லேயே அவர் இல்லை. அதனால நீங்கள் இந்த யாஷ் தயால் அவர்லாம் இருக்கார். அர்ஷ்தீப் நல்ல சாலிடாக லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இடத்த பிடிக்கிறாரு. இப்படி இருக்கும்போது நட்ராஜனுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பாசிபிலிட்டி கஷ்டம்தான். இனிமேல்லாம் வரதுக்கு கஷ்டம்தான்.
இனிமே அவரை எப்போதும் போல நம்ம சில நிகழ்ச்சிகள்லையும் அவரோட கிரவுண்டு ப்ராக்டிஸ்லையும் அந்த மாதிரி தான் பார்க்க முடியும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அவரால் நல்ல போலர்கள் உருவாக்கப்படட்டும் அப்படி தான் சொல்லணும்.
ஓகே சார், பார்ப்போம் சார். அது மாதிரி இன்னொருத்தரை கண்டிப்பாக பேசியே ஆகணும். யுஷ்வேந்தர் சகல் அவருமே இதில் இல்லை. நிறையா வந்து அவர் வந்து தவிர்க்கப்படுறாரா இப்போ ரீசெண்ட் டேஸில்? T20 world கப்பில் எடுத்தாங்க, அதுலேயும் சுத்தமாக விளையாட வைக்கல அவரை.
ஆமாம், அது என்னவோ தெரியல, there is something going on. அவர் தவிர்க்கப்படுறாரு, என்னன்னு தெரியல, என்னன்னு சரியாக புரிஞ்சுக்க முடியல. திடீர்னு ஒரு பீரியடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வதவதான் ரைட் ஆர்ம் லெக் ஸ்பின்னர்ஸ் இருந்தாங்க. பியூஷ் சாவ்லா இருந்தார், அமித் மிஸ்ரா இருந்தார், சஹல் வந்த டைமில்
ஏன்னா குல்தீப்பும் சகலும் தான் வந்து காம்படிஷனாக இருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்படிஷனாக இருந்தாங்க.
குல்சான்னு பேர் வச்சாங்க அதுக்கு.
ஆமா, அதுல குல்தீப் வந்து ஒரு கட்டத்துல கொஞ்சம் ஃபார்ம் அவுட்ல இருந்தா வெளில போயிட்டாரு அவரு. அப்ப ஃபுல்லா இடம் பிடிச்சது சகலா தான் இருந்தாரு. எந்த மேட்ச் போனாலுமே சகல் சகல்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். இப்ப எந்த இடத்துலயுமே அவரை ஒரு மேட்ச்ல கூட பார்க்க முடியறதே இல்லை.
அதுதான், அது வந்து என்னவோ தெரியல, ஒரு வேண்டா பொண்டாட்டியாக இருக்கார் அவர் இந்த செலெக்ஷன் கமிட்டி. என்னன்னு காரணம்னு தெரியல. பட் அந்த அளவுக்கு அவர் ஆடின கடைசி மேட்ச்சில் கூட பேடாக போட்டாருன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். அவ்வளோ பேடாலாம் போடல. பட் ரெக்கனிங்கில் இல்லை இப்போது. அவர் ரெக்கனிங்கில் இல்லாதது வந்து இந்த காரணத்தினால அப்படின்னு இன்னொருத்தர் ப்ராமிசிங்காக வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேச போகிறது இல்லை. நீங்கள் அந்த ராகுல் சாகர் ஆகட்டும், இல்லை பிஷ்னாய் ஆகட்டும், திடீர்னு பிஷ்னாய் மேலே ஒரு காதல் வந்தது நம்ம செலெக்ஷன் கமிட்டிக்கு. அது சஸ்டைன் ஆகலை. பிஷ்னாய் வந்து நீங்கள் ஒயிட் பால் கிரிக்கெட் தான் பார்க்குறாங்க. இப்போ இந்த டீமில் இல்லை பிஷ்னாய். ஸோ ரவி பிஷ்னாய் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவரும் காணும். ரைட் ஆர்ம் லெக் ஸ்பின்னர்ஸுங்கிறத நீங்கள் வந்து திடீர்னு பார்த்தா அது ஒரு அபூர்வமான கமாடிட்டியாக கண்ணுக்கு தெரியுது. நம்ம வத வதன்னு இருந்த மாதிரி இருந்தது ஒரு பீரியடில், இப்போ அந்த மாதிரி இருக்குது. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன நடக்குது.
ஆல்சோ வருண் சக்கரவர்த்தி.
வருண் சக்கரவர்த்திக்கெல்லாம் நீங்கள் வந்து டெஸ்ட்லலாம் இப்போதைக்கு அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும்னு எனக்கு தோணல. இப்போதைக்கு நம்ம ஒயிட் பால் கிரிக்கெட்டை பற்றி பேச வேண்டாம். அவர் ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு தான் ideally suitable. But long duration கேமுக்கெல்லாம் அவர் வந்து அந்த அளவுக்கு சூட்டபிளா அப்படிங்கிறது அவர் இன்னும் ப்ரூவ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. நான் I may be wrong. Our stats எடுத்து பார்த்தா தெரியும். தமிழ்நாடுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ரஞ்சியில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். பட் இப்போ நம்ம பேசுகிறது பூரா ரெட் பால் கிரிக்கெட் பேசிகிட்டு இருக்கோம், லாங் டியூரேஷன் கேமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் வந்து I don't think Varun Chakravarthy மாதிரி ஆட்கள்லாம் ஃபிட்டின் ஆவாங்கன்னு.
ஓகே சார், நிறையா சொன்னீங்க, நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. யார் யாருக்கு வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு, எந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படிலாம் வருவாங்க, யாருக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நிறையா விஷயங்கள் சொன்னீங்க. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி ஈஸ்வர், thank you.